ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். பரிவதில் ஈசனை பாடி விரிவது மேவல் உருவீர் பிரிவகையின்றி நன்னீர் தூய் புரிவதுவும் புகை பூவே.
பரிவதில் ஈசனைப் பாடி விரிவது மேவல் உருவீர் பிரிவகையின்றி நன்னீர் தூய் புரிவதுவும் புகைப்பூவே. பரிவதில் ஈசனைப் பாடி விரிவது மேவல் உருவீர் பிரிவகையின்றி நன்னீர் தூய் புரிவதுவும் புகைப்பூவே. பரிவதில் ஈசனைப் பாடி விரிவது மேவல் உருவீர் பிரிவகையின்றி நன்னீர் தூய் புரிவதுவும் புகைப்பூவே.
மதுவா தன்னன் துழாயான் முதுவேத முதல்வனுக்கு இதுவேது என் பணி என்னாது அதுவே ஆட்செய்யும் ஈடே.
மதுவார் தன்னந்துழாயான் முதுவேத முதல்வனுக்கு இது ஏது என் பணி என்னாது அதுவே ஆட்செய்யும் ஈடே. மதுவார் தன்னந்துழாயான் முதுவேத முதல்வனுக்கு எது ஏது என் பணி என்னாது அதுவே ஆட்செய்யும் ஈடே. மதுவார் தன்னந்துழாயான் முதுவேத முதல்வனுக்கு எதுவேது என் பணி என்னாது அதுவே ஆட்செய்யும் ஈடே.
ஈடும் எடுப்புமில் ஈசன் மாடு விடாது என் மனநே பாடும் என்னா அவன் பாடல் ஆடும் என் அங்கம் அணங்கே.
ஈடும் எடுப்பும் இல் ஈசன் மாடு விடாதென் மனனே பாடும் என்னா அவன் பாடல் ஆடும் என் அங்கம் அணங்கே. ஈடும் எடுப்பும் இல் ஈசன் மாடு விடாதென் மனனே பாடும் என்னா அவன் பாடல் ஆடும் என் அங்கம் அணங்கே. ஈடும் எடுப்பும் இல் ஈசன் மாடு விடாதென் மனனே பாடும் என்னா அவன் பாடல் ஆடும் என் அங்கம் அணங்கே.
அணங்கென ஆடும் என் அங்கம் வணங்கி வழிபடும் ஈசன் பிணங்கி அமரர் பிதற்றும் குணங்கெழு கொள்கையினானே.
அணங்கென ஆடும் என் அங்கம் வணங்கி வழிபடும் ஈசன் பிணங்கி அமரர் பிதற்றும் குணங்கெழு கொள்கையினானே. அணங்கென ஆடும் என் அங்கம் வணங்கி வழிபடும் ஈசன் பிணங்கி அமரர் பிதற்றும் குணங்கெழு கொள்கையினானே. அணங்கென ஆடும் என் அங்கம் வணங்கி வழிபடும் ஈசன் பிணங்கி அமரர் பிதற்றும் குணங்கெழு கொள்கையினானே.
கொள்கை கொளாமை இலாதான் எள்கல் இராகம் இலாதான் விள்கை விள்ளாமை விரும்பி உள் கலந்தார்க்கு ஓரமுதே.
கொள்கை கொளாமை இலாதான் எள்கல் இராகம் இலாதான் விள்கை விள்ளாமை விரும்பி உள் கலந்தார்க்கோரமுதே. கொள்கை கொளாமை இலாதான் எள்கல் இராகம் இலாதான் விள்கை விள்ளாமை விரும்பி உள் கலந்தார்க்கோரமுதே. கொள்கை கொளாமை இலாதான் எள்கல் இராகம் இலாதான் விள்கை விள்ளாமை விரும்பி உள் கலந்தார்க்கோரமுதே.
அமுதம் அமரர்கட்கு ஈந்த நிமிர் சுடராழி நெடுமால் அமுதிலும் ஆத்த இனியன் நிமிர்திரை நீள் கடலானே.
அமுதம் அமரர்கட்கு ஈந்த நிமிர் சுடராழி நெடுமால் அமுதிலும் ஆற்ற இனியன் நிமிர்திரை நீள்கடலானே. அமுதம் அமரர்கட்கு ஈந்த நிமிர் சுடராழி நெடுமால் அமுதிலும் ஆற்ற இனியன் நிமிர்திரை நீள்கடலானே. அமுதம் அமரர்கட்கு ஈந்த நிமிர் சுடராழி நெடுமால் அமுதிலும் ஆற்ற இனியன் நிமிர்திரை நீள்கடலானே.
அடியேன்மா.
அடியேன்மா.
நீள் கடல் சூழ் இலங்கை கோன் தோள்கள் தலை துணி செய்தான் தாள்கள் தலையில் வணங்கி நாள் கடலை கழுமினே.
நீள்கள் கடல் சூழ் இலங்கை கோன் தோள்கள் தலைத்துணி செய்தான் தாள்கள் தலையில் வணங்கி நாள் கடலை கழுமினேன்.
நீள் கடல் சூழ் இலங்கை கோன் தோள்கள் தலை துணி செய்தான் தாள்கள் தலையில் வணங்கி நாள் கடலை கழுமினேன். நீள் கடல் சூழ் இலங்கை கோன் தோள்கள் தலை துணி செய்தான் தாள்கள் தலையில் வணங்கி நாள் கடலை கழுமினேன்.
கழிமின் தொண்டீர்கள் கழித்து தொழுமின் அவனை தொழுதால் வழி நின்ன வல்வினை மாழ்வித்து அழிவின்றி ஆக்கம் தருமே.
கழிமின் தொண்டீர்கள் கழித்து தொழுமின் அவனைத் தொழுதால் வழி நின்ற வல்வினை மாள்வித்து அழிவின்றி ஆக்கம் தருமே. கழிமீன் தொண்டீர்கள் கழித்து தொழுமின் அவனைத் தொழுதால் வழி நின்ற வல்வினை மாள்வித்து அழிவின்றி ஆக்கம் தருமே. கழிமீன் தொண்டீர்கள் கழித்து தொழுமின் அவனைத் தொழுதால் வழி நின்ற வல்வினை மாள்வித்து அழிவின்றி ஆக்கம் தருமே.
தரும அரும்பயனாய திருமகளார் தனிக்கேள்வன் பெருமையுடைய பிரானார் இருமை வினை கடிவாரே.
தரும அரும் பயன் ஆய திருமகளார் தனிக்கேள்வன் பெருமை உடைய பிரானர் இருமை வினை கடிவாரே. தரும அரும் பயன் ஆய திருமகளார் தனிக்கேள்வன் பெருமை உடைய பிரான பிரானர் இருமை வினை கடிவாரே. தரும அரும் பயன் ஆய திருமகளார் தனிக்கேள்வன் பெருமை உடைய பிரானர் பிரானர் இருமை வினை கடிவாரே.
பெருமையுடைய பிரானார்
பிரானர் பெருமை உடைய பிரானார் இருமை இருமை வினை கடிவாரே.
அடி
பெருமை உடைய பிரானார் இருமை வினை கடிவாரே. சரியாம்மா?
அடியான்.
அடியம்மா.
கடிவார் தீய வினைகள் நொடியாரும் அளவை கண் கொடியா அடுபுள் உயர்த்த வடிவார் மாதவனாரே.
கடிவார் தீய வினைகள் நொடியாராகும் அளவை கண் கொடியா அடுப்புள் உயர்ந்த வடிவார் மாதவனாரே. கடிவார் தீய வினைகள் நொடியாராகும் அளவை கண் கொடியா அடுப்புள் உயர்ந்த வடிவார் மாதவனாரே. கடிவார் தீய வினைகள் நொடியாராகும் அளவை கண் கொடியா அடுப்புள் உயர்ந்த வடிவார் மாதவனாரே.
நொடி நொடியாரும் அளவைக்கண் கொடியா கொடியா அடுப்புள் உயர்த்தமா.
கடிவார் கடிவார் சரி. கடிவார் தீய வினைகள் நொடியாரா நொடியாரும் அளவை கண் கொடியாடு அடுப்புள் உயர்ந்த உயர்த்த உயர்த்த வடிவார் மாதவனாரே.
உயர்த்த மாதவன் பால் சடகோபன் தீதவம் இன்றி உரைத்த ஏதமில்லாயிரத்து இப்பத்து ஓதவல்லார் பிறவாரே.
மாதவன் பால் சடகோபன் தீதவமின்றி உரைத்த ஏதமில் ஆயிரத்திப் பத்து ஓதவல்லார் பிறவாரே. மாதவன் பால் சடகோபன் தீதவமின்றி உரைத்த ஏதம் இல் ஆயிரத்திப் பத்து ஓதவல்லார் பிறவாரே. மாதவன் பால் சடகோபன் தீதவமின்றி உரைத்த ஏதமில் ஆயிரத்து இப்பத்து ஓதவல்லார் பிறவாரே.
பரிவதில் மதுவார் ஈடும் அணங்கென கொள்கை அமுதம்.
பரிவதில் மதுவார் ஈடும் அணங்கென கொள்கை அமுதம். பரிவதில் மதுவார் ஈடும் அணங்கென கொள்கை அமுதம். பரிவதில் மதுவார் ஈடும் அணங்கென கொள்கை அமுதம்.
நீழ்கடல் கழிமின் தரும கடிவார் மாதவன் பிறவி.
நீள்கடல் கழிமின் தரும கடிவார் மாதவன் பிறவி. நீள்கடல் கழிமின் தரும கடிவார் மாதவன் பிறவி. நீள் க நீள்கடல் கழிமின் தரும கடிவார் மாதவன் பிறவி. அடியன்மா.